ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக பிலிப்பியர் 4வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என்னைப் பெலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையுஞ்செய்ய எனக்குப் பெலனுண்டு.
வாழ்க்கையிலே வரக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளின் நடுவிலே நம்முடைய உள்ளம் சமநிலையோடு காணப்பட வேண்டும். உயர்வுகளும் மேன்மையும் வரும்பொழுது நாம் நம்மை உயர்த்தி கொள்ளுவதும், தாழ்ந்த கடினமான கஷ்டமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடுகிற பொழுது நாம் ஏமாற்றப்பட்டது போன்ற எண்ணங்களினால் பாதிக்கப்படவும் கூடாது. இவை எல்லா சூழ்நிலைகளிலேயும் நம்முடைய மனது ஒன்று போல காணப்பட வேண்டும். இது கிறிஸ்தவ வாழ்க்கையில மிகவும் அவசியமான ஒன்றாயிருக்கிறது. நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கை ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததுதான். மேடு பள்ளங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் உண்டு. நன்மையான காரியங்கள் பிறருக்கு அதிகமாக தென்படும். ஆனால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சவால்கள், அவர்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய வேதனைகள், வாழ்க்கையில காணப்படக்கூடிய கஷ்டங்களை அவர்கள் மட்டும்தான் சந்தித்து முன்னேறி சென்று கொண்டிருக்கின்றார்கள். பிறரால் அதை பார்க்கவோ அறியவோ முடிகிறது இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. பிறர் ஒரு பொருட்டல்ல. நாம் நம்முடைய காரியங்களில் எப்படி இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. திருப்தியாயிருக்கவும் எனக்கு தெரியும், பட்டினியாயிருக்கவும் தெரியும், குறைவுபடவும் எனக்கு தெரியும். குறைவுபட்டாலும் பரிபூரணம் அடைந்தாலும் எல்லாவற்றிலும் மனநிறைவோடு இருக்க அவர் கற்றுக்கொண்டிருந்தார். ஆகவே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய பாடமாக இது காணப்படுகின்றது. எந்த வயது என்கிறது பொருட்டல்ல, நாம் இந்த பாடத்தை கற்றிருக்கிறோமா என்கிறது தான் விஷயம். கிறிஸ்து நம்மை பலப்படுத்துகிறவர். சில நேரங்களில் சவாலான காரியங்கள் நம்மாலே தாண்டி செல்ல முடியுமோ என்கிற ஐயத்தை நமக்குள்ளே உண்டாக்கிவிடும். என்னால் இது செய்து முடிக்க முடியுமா என்கிற எண்ணங்கள் தடுமாற்றங்களை நமக்குள்ளே கொண்டு வரும். அப்பொழுதெல்லாம் நமக்குள்ளே இருக்க வேண்டிய ஒரே ஒரு சிந்தை, கிறிஸ்து என்னை பலப்படுத்துகிறவர். இந்த காலை வேளையில நீங்கள் கூட ஒருவேளை சில கடினமான சூழ்நிலைகள் வழியாய் போகலாம். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய காரியங்கள் மிகவும் நெருக்கடியை உங்களுக்கு கொடுக்கலாம். இது எப்படி ஆகும், எப்படி இதை கடந்து செல்லுவேன், எப்படி இந்த சூழ்நிலையில நான் நிலை நிற்பேன், சிலர் என் குடும்பத்தை எப்படி இந்த கொடிய புயல் காற்றிலே அலையிலே நான் காப்பாற்றப் போகிறேன், சிலர் பிள்ளைகளுடைய காரியங்களிலே கூட மிகவும் வேதனையோடு காணப்படலாம். ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்து உங்களுக்கு இருக்கிறார். அவர் உங்களை பலப்படுத்தினால் தான் இந்த சூழ்நிலையிலே நீங்கள் நிலை நிற்கவும் கடந்து செல்லவும் முடியும். அவரை பிடித்துக் கொள்ளுங்கள், கர்த்தரிலே பலன் கொள்ளுங்கள், அவரிடத்திலே நம்பிக்கையாயிருங்கள். மனுஷனால் எதுவும் கூடாது, கர்த்தரால் எதுவும் கூடும். ஆகவே எல்லாவற்றை செய்ய வல்லமையுள்ள கர்த்தரிடத்திலே சார்ந்து கொள்வோம், அவருடைய பலனை பெற்றுக் கொள்ளுவோம். நம்முடைய காரியங்களை செய்ய நாம் பலனுள்ளவர்களாவோம், வெற்றி பெறவும் செய்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையில நீர் எங்களை பலப்படுத்துகிறவர் என்றும், நாங்கள் சந்திக்கின்ற எல்லா நிர்பந்தங்களிலும் சவால்களிலும் நெருக்கடிகளிலும் எங்களை பலப்படுத்துகிறதற்கு நீர் துணையாய் நிற்கிறீர் என்கிறதை எங்களுக்கு உணர்த்தி கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் கொடுக்கிற பலத்தினாலே எங்கள் காரியங்களை வெற்றியாக திருப்பிக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். உம்மை சார்ந்து நிற்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.